தடைகளை தகர்த்து வியாபாரத்தில் மேன்மை, தொழில் வளர்ச்சி, உத்தியோக பிராப்தி, குடும்ப நிம்மதி மற்றும் ஒற்றுமை, திருமணத் தடை, குழந்தை பேறு பெற்றிட உங்கள் ஜாதகத்திற்குண்டான வசிய யந்திரம் மற்றும் மந்திரம் பெற்றிட உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து Vedik Astro நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். மகர லக்னத்தில் பிறந்தவர்களுக்குண்டான குணாதிசயங்கள், வாழ்க்கை பாதை எப்படி இருக்கும் அப்படிங்கிறது இந்த போஸ்டில், இந்த எபிசோடில் தெரிஞ்சுக்க போகிறோம். எதுக்காக மகர லக்னத்தை பற்றி பேசுகிறோம் அப்படின்னா, இந்த மகர லக்னக்காரர்களுக்கு அவ்வளவு விசேஷமான பலன்கள் ஏற்படுகின்ற வகையில் இருக்குது. மகர லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு லக்னாதிபதி யாருன்னு பார்த்தா சனி பகவான் தான். இந்த காலபுருஷ தத்துவப்படி பார்த்தா இவர் இந்த மகர லக்னம்ங்கிறது வந்து 10ஆம் இடத்துக்கு அதிபதி. 10ஆம் இடத்துக்கு சொந்த அமையிறது, 10ஆம் இடமா அமையிறது. மேஷத்துலேருந்து மேஷம், ரிஷபம், மிதுனம்னு பார்த்தா 10ஆம் இடம் மகரத்துக்கு வருது. மகரம் 10ஆம் இடம் கர்மஸ்தானம்னு பேர். இந்த கர்மஸ்தானாதிபதியான சனி பகவானே இவங்களுக்கு லக்னாதிபதியாக இருக்கிறதுனால இந்த மகர லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு கர்மமே கர்மமே கண்ணாயினார்னு சொல்லுவாங்க. தங்களுடைய காரியத்தில் கண்ணாக இருப்பாங்க. இவங்கக்கிட்ட ஒரு வேலையை கொடுத்துட்டோம் அப்படின்னா உங்ககிட்ட ஒரு நல்ல ஸ்டாஃப் அமையிறாரு, அவர் மகர லக்னத்தில் பிறந்தவராக இருந்தால் இந்த மகர லக்னத்தில் பிறந்த நபர் உங்களுக்கு கர்மமே கண்ணாயினாராக இருந்து உங்களுடைய நிறுவனத்தை நிர்வகிக்கிறதுல உங்களுடைய நிறுவனத்தை மேலெழும்பி உச்சத்திற்கு கொண்டு போகிறதுக்கு உண்டான யோகத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். பொதுவாக மகர லக்னம் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு நீங்கள் மகர லக்னத்தில் பிறந்தவங்களாக இருந்தால் உங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் ஏற்படும் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, முதல் விஷயம் உங்களுக்கு வந்து உங்களுடைய செயல்பாடுகளில் வந்து அப்படியே அவ்வளவு பர்ஃபெக்ஷன் இருக்கும். பார்க்குறதுக்கே வந்து வசீகர தோற்றம் உடையவர். வசீகர தோற்றம் உடையறதுனால உங்களுக்கு எதிர்பாலினத்தவர்களை அட்ராக்ட் பண்ணக்கூடிய, ஆகர்ஷிக்கக்கூடிய ஆற்றல் இருக்குது. அதனால் உங்களுடைய வாழ்க்கையில் நிறையா மாந்தர்கள் வந்துட்டு போவாங்க, நிறையா எதிர்பாலினத்தவர்கள் வந்துட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில் பிரச்சனையை உண்டு பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மற்றபடி உங்களை பொறுத்த வரைக்கும் எல்லா விஷயத்திலும் நேர்மையாக இருக்கணும், நியாயமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற ஆள். ஏன்னா லக்னாதிபதி சனி. இது மகர லக்னத்துக்கும் பொருந்தும், ஆனால் கும்ப லக்னத்துக்கும் பொருந்தும். ஆனால் மகர லக்னத்தை பொறுத்த வரைக்கும் களத்திரஸ்தானாதிபதி சந்திரன், 4ஆம் வீட்டு அதிபதி செவ்வாய். அதனால் உங்களுக்கு தாயாரிடமிருந்து சற்று கட்டளைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்கள் தாயார் உங்ககிட்ட அன்பும் பாசமும் அரவணைப்பும் செலுத்தி உங்களை வளர்ப்பாங்க.
அம்மாவுக்காக உயிரை கொடுக்கக்கூடிய நபர்களில் இந்த மகர லக்னக்காரங்க நம்பர் 1 பொசிஷன். என்ன ஒரே ஒரு விஷயம்னா, அம்மாவை பார்த்தா கொஞ்சம் பயம் இருக்கும். அம்மா அதிகமாக இவங்களை மிரட்டி வேலை வாங்குவாங்க. அதே சமயம் அம்மாவுக்கு அடிக்கடி அம்மாவுக்கு உடம்பு முடியாமல் போகும். அதனால் இந்த மகர லக்னத்துக்காரங்க வந்து அம்மா பேரில் அதீத பாசமாக இருக்கிறதுனால மருத்துவ செலவுகளுக்காக அஞ்சாமல் கடன் வாங்கி கூட செலவு பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இவர்களை பொறுத்த வரைக்கும், இந்த மகர லக்னத்தில் பிறந்தவர்களை பொறுத்த வரைக்கும் என்ன ஒரு விசேஷமான பலன்னா, பார்க்கறதுக்கு நல்ல வசீகரமாக இருப்பாங்கன்னு சொன்னேன். அதே சமயம் பேச்சிலும் நிதானத்தோடு பேசக்கூடிய நபர்கள், நிதானமாக அடுத்தவங்களுக்கு பதவிசாக பேசுறது, அடுத்தவங்களை அரவணைச்சு பேசுறது, அன்பொழுகு பேசுறது, அடுத்தவங்களுக்குடைய கஷ்டங்களை கேட்டு அதற்கேற்றார் போல நல்ல ஆலோசனைகள் கொடுப்பது, இந்த மாதிரி விஷயங்கள்ல இவங்களுக்கு அனுகூலமாக இருக்குது. அதே சமயம் விரையாதிபதி 12 3 கூடிய அதிபதி யாருன்னு கேட்டால் குரு பகவான். அதனால் குரு பகவான் இவங்களுக்கு 3 12க்கு அதிபதிங்கிறதுனால இவர்களுக்கு தூக்கத்தில் வந்து சற்று டிஸ்டர்பன்ஸ் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது ஒரு காரியத்தில் வெற்றி அடையணும் அப்படின்னு சொல்லிட்டா இவங்க தூக்கத்தை, ஒரு பழமொழி சொல்லுவாங்க நம்ம இதில் வந்து கண் துஞ்சார் அப்படின்னு சொல்லுவாங்க. கண் துஞ்சார்னா கண்ணை மூட மாட்டாங்க, தூங்க மாட்டாங்கன்னு அர்த்தம். அப்பேற்பட்டவர்கள் இந்த மகர ராசியில் பிறந்தவர்கள். இந்த மகர ராசியில் பிறந்தவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, கடினமான உழைப்புக்கு அஞ்சாதவர். ஏன்னா லக்னாதிபதி சனி. உழைப்புக்கு மட்டுமல்லாமல் நேர்மைக்கும் அஞ்சாதவர். நேர்மை தான் இவங்களுக்கு உயிர் மூச்சாக இருக்கும். அதே சமயம் இவங்களுடைய தசமஸ்தானம்னு பார்த்தா சனி பகவானுடைய உச்சஸ்தானம். அதாவது இவங்களுக்கு சனி பகவான் உச்சஸ்தானத்தில் இருந்தாங்கன்னா இவர்கள் எறும்புக்கும் மிஞ்சி வேலை செய்யக்கூடிய நபர்கள், சுறுசுறுப்புக்கு பெயர் போனவர்களாக இருப்பார்கள். அதே சமயம் இவர்களை பொறுத்த வரைக்கும் வேலை மட்டும் இல்லைங்க, வீட்டுக்கும் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கக்கூடிய நபர். ஏன்னா லக்னாதிபதி தான் இரண்டாம் வீட்டுக்கு அதிபதியும் அதிபதியாக இருக்கார். சனி பகவான் தான் வந்து இரண்டாம் வீட்டுக்கு அதிபதி. அதனால் இவருக்கு வார்த்தைகளில் நிதானமாக இருக்கும், செயல்பாடுகளில் நிதானமாக இருந்தாலும் நேர்மையாக நியாயமாக செயல்பட்டு வார்த்தைகளில் தெளிவை ஏற்படுத்தி கொடுத்து அடுத்தவங்க பேரில் அன்பும் பண்பும் பாராட்டி நடக்கக்கூடிய வகையில் செயல்படுவார்கள். அடுத்தவங்களை அனுசரித்து போகிறதுல இவங்களை மாதிரி யாரும் கிடையாது. இன்ஃபேக்ட் இவங்க கடைசி பையனாக இருந்தாலும் சரி, மத்தியில் பிறந்த குழந்தையாக இருந்தாலும் சரி, அதாவது ஒரு 5 குழந்தைங்க இருக்குது, அதில் நடுவில் ரெண்டாவது மூணாவது குழந்தையாக பிறந்திருந்தாலும் சரி, இல்லை கடைசி குழந்தையாக பிறந்திருந்தாலும் சரி, இவர்கள் குடும்பத்துக்காக உழைக்கக்கூடிய நபர்கள். அதாவது எப்படி வந்து மீன் வந்து தன் குஞ்சுகளை வந்து வாய்க்குள்ளே வச்சு காப்பாற்றுன்ட்டு நம்ம படிச்சிருக்கோம். அது மாதிரி இந்த மகர ராசி நண்பர்கள், மகர லக்னத்தில் பிறந்தவர்கள் தங்களுடைய குடும்பத்தையே குழந்தையாக, பெற்ற தாய் தந்தையராகினும் குழந்தையாக பாவித்து தங்களுடைய அரவணைப்பில் தங்களுடைய பாதுகாப்பில் வச்சு அரவணைத்து செல்லக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். இவர்களுக்கு இவர்கள் வாழ்க்கையில் குடும்பத்துக்காக அதிகம் செலவிட நேரமாக இருக்கும். அதே சமயம் 4ஆம் இடத்ததிபதியான செவ்வாய் இவருக்கு எதிரிங்கிறதுனால அம்மாவுக்கும் பையனுக்கும் அம்மாவுக்கும் பொண்ணுக்குமே ஒரு மாறுபட்ட கருத்து அதிகரிக்கிறதுக்கு அதிகமாக நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருந்தாலும் தாயாரின் மீது அதிக பாசம் செலுத்தி வழிபடுவார்கள். அதே சமயம் சுகஸ்தானாதிபதி செவ்வாய்ங்கிறதுனால அதிகமான சொத்துக்கள் சேர்றதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அதாவது வீடு, மனை, வண்டி, வாகனம், வேக்கண்ட் லேண்டு, விவசாய நிலம், பூர்வீக சொத்தை பணம் கொடுத்து வாங்குவது, இப்படி அதாவது இவங்க நிலத்து மேலே அவ்வளவு அதீத காதல் கொண்டவர்கள். அதே சமயம் பூமி தொடர்பான அனைத்து விஷயங்களிலும் முதலீடு செய்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இரண்டாம் வீட்டு அதிபதி சனி பகவான் அப்படிங்கிறதுனால இவர்கள் வார்த்தைகளில் நேர்மை இருக்கிறது மாதிரி செய்யக்கூடிய தொழிலும் நேர்மை இருக்குது. ஏன்னா 10ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து துலாம் ராசி. துலாம் ராசியில் தான் சனி பகவான் உச்சஸ்தானத்தை அடைகிறார். இவர்களுக்கு இந்த மகர ராசியில் பிறந்தவாளுக்கு தொழில் எப்படிப்பட்ட தொழில் அமையும், எப்படிப்பட்ட வேலை அமையும் அப்படின்னா இவர்களைப் போல உழைப்பவர்கள் யாரும் கிடையாது. அவ்வளவு கடின உழைப்பாளிகள். 24 மணி நேரத்தில் 20 மணி நேரம் உழைக்க சொன்னாலும் ஏன் 24 மணி நேரம் உழைய, உனக்கு ஏதோ ஒரு படத்தில் ஒரு நடிகர் சொல்லுவார், இன்னொரு காமெடி நடிகரை பார்த்து, உனக்கு வந்து மாதம் 30 ரூபா சம்பளம், ஆனால் டெய்லி 1 ரூபா நாங்கள் பிடிச்சிப்போம் அப்படின்ட்டு. அது மாதிரி 30 மணி நேரத்து 24 மணி நேரத்தில் 24 மணி நேரமும் நீ உழைக்கணும் அப்படின்னு சொன்னால் கூட உழைக்கிறதுக்கு தயாராக இருக்கக்கூடிய நபர்கள் இந்த மகர ராசியில் பிறந்தவர்கள். உங்ககிட்ட நீங்கள் கம்பெனி நடத்துகிறீங்க, ஒரு லேத்து பற்ற, ஒரு மெக்கானிக் ஷெட்டு, இந்த மாதிரி உடல் உழைப்பின் காரணமாக செய்யக்கூடிய வேலைகள் இருந்ததுன்னா அந்த இடத்துல நீங்கள் அதுக்கு நீங்கள் ஓனராக இருக்கீங்க. உங்ககிட்ட ஒரு மகர லக்னத்தில் பிறந்த பையனோ பெண்ணோ வேலைக்கு வந்துட்டாங்கன்னா நீங்கள் நம்பி அவங்கக்கிட்ட பொறுப்பை ஒப்படைச்சிட்டு நீங்கள் வீட்டில் போய் தூங்கலாம். அப்பேற்பட்ட அளவுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமாகக்கூடிய நபர்கள் இந்த மகர லக்னத்தில் பிறந்தவர்கள். இவர்களுக்கு ஏற்ற தொழில் என்ன தொழில் அமைஞ்சால் நல்லாயிருக்கும், இவங்களுக்கு வாழ்க்கையில் முன்னேற்றத்திற்கு உண்டான தொழில் எது அமைஞ்சால் நல்லாயிருக்கும் அப்படின்னா உடல் உழைப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதுனால உழைப்புக்கு அஞ்சாதவர்கள். அதனால் இவங்க சின்ன விஷயத்துலேருந்து, அதாவது என்ட்ரி லெவல்லேருந்து வளர்ந்து மேலெழும்பக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதாவது இவங்களை வந்து ஒரு கம்பெனியில் போயிட்டு என்ட்ரி லெவல் ஒரு குரூப் டி லெவல் ஸ்டாஃபாக சேர்த்து விட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, இவங்க கஷ்டப்பட்டு உழைச்சி தங்களுடைய தனிப்பட்ட திறமையின் மூலமாக கஷ்டப்பட்டு உழைச்சி அந்த நிறுவனத்தின் தலைமை பொறுப்புக்கு வரக்கூடிய வாய்ப்பு கூட இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி படிப்பில் ஆர்வம் அதிகரிக்கும், கலைத்துறை சார்ந்த அறிவு சார்ந்த கிரியேட்டிவிட்டி இவங்ககிட்ட நிறையா இருக்கும். அறிவு திறமை காரணமாக பதவி உயர்வு கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ மொத்தத்தில் இவங்களை பொறுத்த வரைக்கும் உழைக்கும் வர்க்கமாக இருக்கிறதுனால எந்த வேலையில் சேர்த்து விட்டாலும் மேலெழும்பி வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இவங்க சொந்தமாக தொழில் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால் கடின உழைப்பு, உடம்புக்கு உழைப்பை தரக்கூடிய நபராக இருக்கக்கூடிய காரணத்தினால உழைக்கும் அனைத்து தொழிலிலும் இவர்களுக்கு ஒத்து வரும். இவங்களை கொண்டு போயிட்டு ட்ரெயின் ஓட்ட சொன்னாலோ இல்லை ஏதாவது ஒரு மாட்டு வண்டி ஓட்ட சொன்னாலும் எதுக்கும் அஞ்சாக மாட்டாங்க. எந்த வண்டியை கொடுத்தா கூட அதில் ஏதாவது புதுசாக நேர்த்தியை கொண்டு வருவாங்க. அதில் புதுசாக ஏதாவது க்ரியேட்டிவாக செயல்படுத்துறதுக்கு ஒரு மாட்டு வண்டியை கொடுத்து நீ தான் இந்த மாட்டு வண்டியை நீ தான் ஓட்டணும் அப்படின்னா அதில் இவர்கள் வித்தியாசமான யோசனைகளை செய்து அதில் வைஃபை கொடுக்கறது, அதில் வந்து இன்வெர்ட்டர் போட்டு கரண்ட்டு கொடுக்கறதெல்லாம் சிந்திக்கக்கூடிய ஆற்றல் இந்த மகர லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு உண்டு. மாட்டு வண்டிக்கே அப்படி பண்ணும்போது இவங்ககிட்ட வந்து ஒரு மோட்டரைஸ்டு கார் கொடுத்தா எப்படி யோசிப்பாங்க பார்த்துக்கோங்க. இவங்ககிட்ட ஒரு ஆட்டோ கொடுத்தா எந்த அளவுக்கு யோசிப்பாங்க பார்த்துக்கோங்க. அந்த அளவுக்கு அறிவுத்திறமை உள்ள நபர்கள் இந்த மகர ராசி நண்பர்கள், மகர லக்னத்தில் பிறந்தவர்கள். இவங்களை பொறுத்த வரைக்கும் இவர்களுடன் பார்ட்னர்ஷிப் சேர்ந்தால் எந்த அளவுக்கு பிஸ்னஸில் ஜெயிக்கலாம் அப்படின்னா, இவங்க கூட நீங்கள் பார்ட்னர்ஷிப் சேர்ந்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் உழைக்க வேண்டாம், நீங்கள் ஜாலியாக உட்காந்துக்கலாம். மகர லக்னத்தில் பிறந்தவர்கள் உழைப்புக்கு பேர் போனவர்கள். அதனால் நாம் கூட யார் பார்ட்னராக சேர்றோமோ அவங்க உழைக்காமல் இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணிக்கலாம். ஆனால் நீங்களும் உழைச்சாதான் உங்களுக்கு பங்கு ஒழுங்காக கிடைக்கும். இல்லாட்டி மகர லக்னத்துக்கு காரங்க என்ன சொல்லுவாங்கன்னா, நான் தானே உழைச்சேன், உனக்கு எதுக்கு நான் பணம் தரணுன்ட்டு உங்களோட பங்கை கூட கொடுக்க மாட்டாங்க. அதனால் இவர்களிடம் சற்று எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. இவர்கள் நேர்மைக்கு புறம்பாக எந்த காரியத்தையும் செய்யாததுனால அரசு பதவியில் உக்காந்துட்டாங்கன்னா, அதுவும் ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸாக உக்காந்துட்டாங்கன்னா இவங்ககிட்ட மாட்டக்கூடிய அரசியல்வாதிகள் சற்று சங்கடத்தை சந்திப்பாங்க. வாழ்க்கையில் ஒரு பெரிய கஷ்டத்தை இவங்க மூலமாக சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரி, இதெல்லாம் ஓகே சார். இவங்க மகர லக்னத்தில் பிறந்தவங்க திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும், குழந்தைகள் எப்படி இருப்பாங்க, இதை மட்டும் தெரிஞ்சுக்கிட்டோன்னா எங்களுக்கு கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும் சார்னு பல பேர் யோசிக்கிறது தெரிகிறது. இவர்களை பொறுத்த வரைக்கும் களத்திரஸ்தானாதிபதி சனி, களத்திரஸ்தானாதிபதி சந்திரன். அதாவது மகர லக்னத்துக்கு 7ஆம் இடம் சந்திரன். மகர லக்னத்துக்கு 7ஆம் இடம் சந்திரன் அப்படிங்கிறது வந்து மனோகாரகன் சந்திரன். அதனால் வந்து இவங்களுக்கு மனதிற்கு பிடித்தவர்களை தான் திருமணம் பண்ணிப்பாங்க. அதாவது love marriage is 100% confirmed. 99.99% கூட கிடையாது, 100% இவங்களுக்கு மகர லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு தங்கள் மனதிற்கு பிடித்தவர்களை, தங்கள் மனம் கவர்ந்த நபரை செலக்ட் செஞ்சு அதை வீட்டுக்கு கொண்டு வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணிவிட்டு தைரியமாக பேசுவாங்க. அம்மா கிட்ட கூட்டிகிட்டு வருவாங்க, அம்மா இந்த பொண்ணு தான் நான் மனசார விரும்புகிறேன், இந்த பொண்ணு தான் நீ கல்யாணம் பண்ணி வைக்கணும், நான் வேறு எந்த பொண்ணையும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்ட்டு அம்மா கிட்டையும் அப்பா கிட்டையும் மனம் தைரியத்தோடு பேசி தங்களுடைய காரியத்தை சாதித்து கொள்ளக்கூடிய ஆற்றல் இந்த மகர லக்னக்காரங்களுக்கு உண்டு. அதனால் இந்த மகர லக்னக்காரங்களை பொறுத்த வரைக்கும் அவர்கள் மனதில் ஏதாவது ஒன்று நினைத்து விட்டால் அவர்களிடம் மனசை மாற்றுவதற்கு முயற்சி செய்யாமல் உங்கள் மனசை மாற்றிக்கிறது நல்லது. முக்கியமான ஒரு விஷயம் இந்த மகர லக்னக்காரங்களை பற்றி இப்போ சொல்லணும் அப்படின்னு கேட்டால், வாக்குவாதத்தில் நல்ல சமர்த்தர். வாக்குவாதத்தில் சமர்த்தர் அப்படின்னா இவங்ககிட்ட வாக்குவாதம் பண்ணி யாராலையும் ஜெயிக்க முடியாது. இவர்கள் வழக்கறிஞராக, வக்கீலாக, வழக்கறிஞராக வாதாடுறதுக்கு போனாங்கன்னா இவங்க நீங்கள் ரெஸ்ட் அஷ்யூர்ட், இவங்க ஜெயிச்சிருவாங்க அப்படிங்கிறது. அந்த அளவுக்கு வாக்குச்சாதுரியம் பெற்றவர். நியாயமான வாதங்களை எடுத்து வைக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். நியாயமான வாதங்களை வைத்து அந்த நீதியரசரையே திக்குமுக்காட செய்வதற்கு உண்டான வாய்ப்பு. எதிரில் இருக்கிறவன் எவனும் ஒத்துக்க மாட்டான், எவனும் வாயை திறக்க மாட்டான், இவர் சொல்கிறத ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். அந்த அளவுக்கு இவருடைய வாக்குச்சாதுரியம் இருக்கும். அந்த அளவுக்கு இவருடைய வார்த்தை பலம் ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்கிறதுனால தான் அந்த காலத்தில் நமது முன்னோர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, மகர லக்னத்தானோடு மகரத்தானோடு வழக்கேறேல், வழக்கு ஏறேல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மகர லக்னத்தில் பிறந்தவனையோ மகர ராசியில் பிறந்தவனையோ வழக்கில் தோக்கடிக்க முடியாதுங்கிறது தான் இது உண்மையான தாத்பரியம். இவர்களை பொறுத்த வரைக்கும் திருமண வாழ்க்கை என்னதான் இவங்க ஆசைப்பட்டு காதலிச்சு செலக்ட் பண்ணி மனம் விரும்பி, அதாவது காந்தர்வ திருமணம் பண்ணிக்கிட்டாலும் சரி, இல்லை வீட்டில் பேசி நிச்சயித்து திருமணம் செய்து கொண்டாலும் சரி, திருமண வாழ்க்கைங்கிறது வந்து கடைசியில் எண்ட் ஆஃப் the life பார்த்திங்கன்னா இவங்களுக்கு திருமண வாழ்க்கைங்கிறது வந்து கொஞ்சம் ஃபெயிலியராக தான் இருக்கும். ரொம்ப சந்தோஷமாக இருக்காது. ஏதோ பேருக்கு வாழணும், நான் தாலி கட்டிட்டேன் சார், இல்லை என் புருஷன் வந்து எனக்கு தாலி கட்டிட்டார், அவர் கூட நான் இருந்து தான் ஆகணும், எங்கள் குடும்ப பேர் கெட்டு போகக்கூடாது, அதனால் இருக்க அப்படிங்கிற அளவுக்கு இருப்பாங்களே தவிர அவர்களுக்கு சந்தோஷமான மன வாழ்க்கை இருக்கா அப்படின்னு கேட்டால் அது ஒரு கேள்விக்குறி தான். 50-50 சான்சஸ் தான் இருக்குது. அதனால் திருமணம் செய்து கொள்ளும் நேரத்தில் இருக்கும் மகர லக்னத்தில் பிறந்தவர்கள் முடிந்தவரை மனதிற்கு பிடித்தவர்களை திருமணம் செய்வது மட்டுமல்லாமல் அவர்களின் ஆசைகளையும் தெரிந்து கொள்ளுங்கள், அவர்களின் அபிலாஷைகளையும் புரிந்து கொண்டு திருமணம் செய்து கொள்வது நல்லது. எக்காரணத்தை கொண்டும் அதிருப்திக்கு ஆளாகாதீங்க. அதுவும் மற்ற கிரகங்கள் சாதகமாக இல்லை அப்படின்னா, அதாவது சுக்கிரன், கேது, குரு ஆகிய 3 கிரகங்களும் உங்களுக்கு சாதகமாக இல்லைன்னா திருமண வாழ்க்கைங்கிறது வந்து ஒரு ஃபெயிலியராக அமையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதில் இன்னொரு சிக்கலான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டால், இவர்களுக்கு திருமண வாழ்க்கை தான் அப்படின்னா குழந்தை பாக்கியம். இந்த மகர லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு குழந்தை பாக்கியம் எப்படிப்பட்ட விஷயம் இருக்குன்னா, முடிந்தவர்களுக்கு 5ஆம் வீட்டு அதிபதி சுக்கிரன் அப்படிங்கிறதுனால, அதாவது பெண் ராசி அப்படிங்கிறதுனால சுக்கிரனாக இருக்கிறதுனால இவர்களுக்கு பெண் குழந்தைகள் அதிகம் பெறுவதற்குண்டான யோகம் இருக்குது. குரு சாதகமாக இருந்தால், குரு பலமாக இருந்து 5ஆம் இடத்தை பார்த்தாலோ இல்லை 5ஆம் இடத்து அதிபதி கூட குரு சேர்ந்திருந்தாலோ இவர்களுக்கு ஆண் வாரிசு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருந்தாலும் அந்த ஆண் வாரிசும் இந்த நபரும், இந்த மகர லக்னத்தில் பிறந்த நபரும் அந்யோன்யமாக இருக்க மாட்டாங்க. அதாவது அமிக்கபிளாக இருக்க மாட்டாங்க. ஒரு சாஃப்ட் ரிலேஷன்ஷிப் இருக்காது. பார்த்தாலே சண்டை, அப்பா பையன் எதிரியாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த மகர லக்னத்தில் பிறந்தவர்களுடன் எப்படிப்பட்ட ரிலேஷன்ஷிப்பில் இருந்தாலும் சரி, உங்களுடைய வாழ்க்கையில் வெற்றி அடையணும் அப்படின்னா நேர்மைக்கு முக்கியத்துவம் கொடுத்தால் மட்டுமே இந்த மகர லக்னத்துக்காரர்கள் மூலமாக உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும். இதன் மூலமாக மகர லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு அனுகூலமான கலர்ஸ் என்ன பலன் தரும், என்ன கலர்ஸ் இருந்தால் இவர்களுக்கு நல்ல பலன் தரும் அப்படின்னு கேட்டால், இவர்களை பொறுத்த வரைக்கும் கருநீலம் இவர்களுக்கு ப்ளூ ஃபேமிலி, எந்த ப்ளூ கலர் ஃபேமிலியாக இருந்தாலும் அனுகூல பலன்களை ஏற்படுத்தும். அல்லது வெள்ளை நிறம் இவர்களுக்கு சாதகமாக இருக்கும். ஏன் அப்படின்னு கேட்டால், 5ஆம் வீட்டு அதிபதியான சுக்கிரன், 5 10 குடையவர் வந்து சுக்கிரன். அந்த சுக்கிரன் வந்து இந்த மகர லக்னத்து அதிபதியான சனி பகவானுக்கு குருவாக டீச்சராக இருக்கிறதுனால சனி பகவான் புதன் பகவான் ஆகிய இருவருக்கும் டீச்சராக யார் இருந்தாங்கன்னா சுக்கிர பகவான் தான். அதனால் சுக்கிரனுக்கு உண்டான வெள்ளை நிறத்தை வெண்மையான நிறத்தை பயன்படுத்துவதும் மேன்மையை ஏற்படுத்தும். அல்லது ஸ்லைட்டாக ஆஷ் கலர், லைட் ஆஷ், அதே சமயம் கிரே கலர்னு சொல்லலாம். அதே சமயம் பச்சை நிறத்தையும் சிகப்பு நிறத்தையும் அவாய்ட் பண்ணுறது நல்லது. இவருக்கு பிடிக்காத கலர் என்ன அப்படின்னு கேட்டால் பச்சை நிறமும் சிகப்பு நிறமும், அதே சமயம் ஆரஞ்சு கலரையும் அவாய்ட் பண்ணுங்கள். உங்கள் உடம்புல எப்போவுமே நீல கலர் பொருள் ஏதாவது உடம்புல பட்டுன்னு இருந்ததுன்னா சனி பகவானின் அருளாசி உங்களுக்கு கிடைப்பதன் மூலமாகவும் உங்களுக்கு அனைத்து விதமான காரியங்களிலும் வெற்றி அடைந்து அதன் மூலமாக உங்களுடைய கௌரவத்திற்கு பங்கம் ஏற்படாமல் இருப்பீர்கள் என்பதை சொல்வதன் மூலமாக உங்களுக்கு சாதகமான நம்பர்ஸ், எந்த நம்பரில் பிறந்தவங்க எந்த தேதியில் பிறந்தவங்கெல்லாம் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருப்பாங்க அப்படின்னு பார்த்தா, உங்களுக்கு பிடித்த உங்களுக்கு சாதகமான நம்பர்னால் 8ஆம் தேதி பிறந்தவங்க தான். ஏன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் சனி பகவானுக்கு 8ஆம் தேதி பிறந்தவங்க மட்டும் ரொம்ப சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. அடுத்தது 2ஆம் தேதி சந்திரன், 2ஆம் தேதி பிறந்தவங்க ஓரளவுக்கு சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. 8, 2 ஆகிய நம்பர்கள் ஆகிய எண்ணில் பிறந்தவர்கள் அனுகூல பலன்களை ஏற்படுத்துவார்கள். உங்களுக்கு ஒத்துக்கவே ஒத்துக்காத நம்பர்னால் 9ஆம் நம்பர். 9ஆம் நம்பரை பிறந்தவங்க கிட்ட இந்த மகர லக்னத்துக்காரர்கள் அந்யோன்யத்தை பாராட்டாமல் இருந்தாலே பாதி பிரச்சனைகளிலிருந்து வெளிவரலாம் என்பதை சொல்லி உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.